கடன் தீர்க்க, காணாமல் போக, கடன் பயத்திலிருந்து வெளியே வர மே மாத கடனை தீர்க்கும் முகூர்த்த நேரமும் இந்த மாதத்துல செய்ய வேண்டிய சூட்சமமான பண ஆகர்ஷண இரவு நேர பூஜையையும் இந்த மாதத்துக்காக பதிவு செய்ய இருக்கின்றேன். போன மாதத்துல 26 பேருக்கு கடன் தீர்ந்திருக்கு. இந்த மாதத்துல உங்க கடன் தீர 3 தெய்வீகமான கடனை தீர்க்கும் மைத்திரு முகூர்த்தத்தை பதிவு செய்ய இருக்கின்ற. முழுமையா பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். குபேரரின் அருளால் சாட்சியால் சொல்கின்றேன், உங்கள் கடன் தீருவதற்கு செலவில்லாத எளிய பரிகாரம் இது மட்டுமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை. குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை. குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. கடன் நமக்கு ஏதாவது விதத்துல ஏதோ ஒன்று செஞ்சு ஒன்று பெருசா வரணும்னு நினைச்சா, ஒரு பிரச்சனை தீர்க்கணும்னு நினைச்சு கடன் வாங்கினா கடைசியில் அந்த கடன் தான் வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா, நான் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல ஆயிரம் மனிதர்களின் வாழ்வில கடனை தீர்க்கிறதுக்கு கொடுத்த இந்த மைத்திரி முகூர்த்தத்தை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன், நான் பல பரிகாரங்கள் சொன்னாலும் கடன் தீர்வதற்கு இதுபோல் பரிகாரம் உலகில் எதுவும் இல்லை. செய்யுங்கள். மே மாதத்துல 3 தேதி வருதுங்க. அந்த தேதி வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சில பரிகாரங்களை சொல்றதை செஞ்சிருங்க. இந்த 3 நாட்களுமே நீங்க செய்ய வேண்டியது, தாந்திரீகமாக செய்ய வேண்டியது, ஒரு எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி பாதி மஞ்சள் பாதி குங்குமம் எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு உங்க தலையை சுத்துங்க. சுத்தி உங்க வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு இப்படி வச்சு இப்படி ஆப்போசிட் சைடில் வீசிடுங்க இந்த எலுமிச்சை மலத்தை. வீசிட்டு வீட்டுக்குள்ள வந்து கை கால் கழுவிட்டு ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து கட் பண்ணி அதில் எலுமிச்சை மலம் தீபம் போட்டுங்க. எலுமிச்சை மலம் தீபம் போடுறதுக்கு முன்னாடியே அந்த கட் பண்ண எலுமிச்சை மலத்தை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு எலுமிச்சை மலம் தீபம் போடணும். உங்களுக்கு இப்போ உதாரணமாக 5 கடன் இருக்குன்னு வைங்க. 5 கடன்ல மொத்த அசல் தொகையை அந்த ஒரு கவரில் எழுதி கவருக்கு மேலே ஒரு பிரியாணி இலையில மொத்த அசல் தொகையும் எழுதிக்கணும். Car loan 2 lakhs, home loan 3 lakhs, jewel loan 5 lakhs அப்படின்னு ஒவ்வொரு பிரியாணி இலையில எழுதணும். கவருக்கு மேலே பிரியாணி இலை, பிரியாணி இலைக்கு மேலே பச்சை கற்பூரம் கண்டிப்பாக வைங்க. இந்த மாதம் அது வேலை செய்யும். வச்சுட்டு அந்த ஏற்றி வைத்த எலுமிச்சம்பழ தீபத்தை பார்த்து நமஸ்கார முத்திரையை வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் ஒரு பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரைக்குள்ளே வச்சு நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தீனம். இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லி கையில் இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எரிச்சிடணும். 5 கவருக்கு மேலே 5 பிரியாணி இலை இருக்கும், அதெல்லாம் எரிச்சிடணும். அந்த பிரியாணி இலை மேலே இருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் தூவி விடணும். அதற்கு அப்புறம் நீங்கள் ஏதோ ஒரு பணத்தால் வச்சுருக்கீங்களே, அதை புணுகு தடவி அதை அந்த கவரில் போட்டு கல்லாப்பெட்டிலேயோ பூஜை ரூம்லேயோ அல்லது பட்டு சாரிக்குள்ளேயோ வச்சிடணும். புரிஞ்சுதுங்களா? 3 நாளுக்குமே இந்த 3 தேதி சொல்ல போகிறோம்ல, 3 தேதிக்குமே இந்த மாதம் இதுதான் பரிகாரம். ஏன்னா இந்த மாதம் எலுமிச்சம்பழத்தை வச்சு பழி பரிகாரம்னு அர்த்தம். எனக்கு எப்படியாவது நடந்தே தீரணும் அப்படின்னு. இப்படி செஞ்சால் குலதெய்வத்திற்கே போய் சேரும் என்கின்ற ஐதீகமும் இருக்கு. இதை செய்யுங்க. புரிஞ்சுதா? 3 தேதி இப்போதான் சொல்ல போறேன். 3 தேதிக்குமே ஒரே மாதிரி பரிகாரம் தான் நீங்கள் செய்யணும். தேதியை நோட் பண்ணிக்கோங்க, டைமை நோட் பண்ணிக்கோங்க. மே 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 12 மணிலிருந்து 1:30 மணி. மே 14 புதன்கிழமை காலை 10 மணியிலிருந்து 12 மணி. மே 24 சனிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30. இதுதான் 3 தேதி. நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன். மே 13 செவ்வாய் 12லேருந்து 1:30, மே 14 10 மணியிலிருந்து 12 மணி, மே 24 சனிக்கிழமை 6 மணியிலிருந்து 7:30. ஆல்ரெடி சொன்ன ஒரே மாதிரி பரிகாரத்தை இந்த மாதம் மாற்றி செஞ்சு பாருங்க, நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் வரும். அதற்கப்புறம் இதை பார்க்குற அன்னையிலிருந்து ஒவ்வொரு நாளும் நைட்டு படுக்க போகும்போது வெட்ட வெளியில் உங்கள் மொட்டை மாடியிலையோ உங்களோட ஹாலுக்கோ அல்லது வீட்டோட வாசலுக்கோ போய் வானத்தை பார்த்து அந்த கருமேகத்தையும் அந்த கருமேகத்தில் தெரியக்கூடிய சந்திரனையும் நட்சத்திரத்தையும் பார்த்து மனமாற கையை இப்படி ஏந்தி, எனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இந்த பிரபஞ்சம் வழி நடத்தட்டும், நான் தவறான வழிமுறையில கடனில் மாட்டிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, இந்த கடனிலிருந்து என்னை வெளியே எடுத்துட்டு வாங்க, இந்த தவறை இந்த கடனை நான் பொறுப்பேற்றுக்கிறேன், இந்த கடனால் நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை எனக்கு மன்னித்து அருளுங்க அப்படின்னு உங்கள் மனசார சொல்லிட்டு வீட்டில் வந்து படுத்து தூங்குங்க. இந்த பிரபஞ்ச பேராற்றல்கிட்ட யார் ஒருவர் மனதார மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு இந்த பிரபஞ்ச பேராற்றல்கள் நல்வழிப்படுத்தியே தீரும். ஸோ உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நல்வழிப்படுத்த பிரபஞ்சத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கிற பரிகாரத்தையும் செய்யுங்க. கடனுக்காக யாரோ ஒருத்தரை போய் காலில் விழுகிறத விட எல்லா விதமான சக்தியும் வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச பேராற்றலோட வானத்துல ஆகாயத்துல இந்த சூட்சம ஜீவகாந்த ஆற்றலை நீங்க பயன்படுத்தி பாருங்க. இந்த மாதம் எனக்கு தெரிஞ்சு பல பேருக்கு மேஜிக் நடக்கும். ஏன்னா இது சாதாரண பரிகாரம் இல்லை. ஸோ இந்த இரவு நேர பண்ற பரிகாரம் மாதம் முழுவதும் பண்ணுங்க. அந்த 3 நாள் கண்டிப்பாக பண்ணி பாருங்க, 100% வெற்றி கிடைக்கும். போன மாதம் 20 நபர்களுக்கு மேல கடன் தீர்ந்திருக்கு. இந்த மாதம் 100 பேருக்கு மேல தான் தீரணும். அதை நீங்களும் ஒரு ஆளாக இருக்கணும். உங்க மொத்த கடனையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நான் இலங்கை வர இருக்கின்றேன், மலேசியா வர இருக்கின்றேன், சிங்கப்பூர் வர இருக்கின்றேன். என்னை தொலைபேசி எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஜூன் மாத கடைசியில மலேசியாவில் மிக பிரம்மாண்டமான முறையில் மிகச் சிறப்பான உலக தமிழர்களுக்கான முதலீட்டாளர்கள் மற்றும் பிஸ்னஸ்மேன்களுக்கான ஒரு மிகப்பெரிய சந்திப்பை ஏற்படுத்த இருக்கின்றோம். அதில் உலகம் எங்கும் இருக்கக்கூடிய நம்ம ஃபாலோயரும் உலகெங்கும் இருக்கக்கூடிய பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் பீப்புள் வராங்க. உங்கள் பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணலாம், உங்கள் பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க, உங்கள் பிஸ்னஸ்க்கு கஸ்டமரும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமான நிகழ்வை மலேசியா கோலாலம்பூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். விவரங்களை அனுப்பி விடுறோம், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் மாதத்தில் நம்மளோட மிக சக்தி மிக்க சத்யநாராயண பூஜை, சித்ரா பௌர்ணமி சித்தர்கள் பூஜை என்கின்ற பூஜையை இலங்கையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாக பெருகட்டும். எல்லாம் வல்ல குபேர பீடத்து குபேரர் என்றென்றும் உங்களுக்கு துணையாக இருப்பார். நம்ம இப்ப அக்ஷயம் ஜுவல்லரி அப்படிங்கிற ஒரு டிவிஷனை திறந்திருக்கோம். தங்கம் வெள்ளியை நீங்க தினம் தினமும் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கோல்டு சேவிங் ஸ்கீம் அப்படின்னு டிஜி கோல்டுங்கிற கான்செப்ட்ல உருவாக்கியிருக்கோம். தினமும் 100 ரூபாயையும் கூட நீங்க தங்கத்துல முதலீடு செய்ய முடியும். உதாரணமா இன்னைக்கு தங்கம் ரேட்டு குறைவா இருக்கு அப்படின்னா நீங்க முதலீடு செஞ்சிட்டீங்கன்னா இந்த ரேட்லயே தங்கத்தை வாங்கி உங்க பேர்ல வச்சிருப்போம். நீங்க 11 மாதத்துக்கு வரைக்கும் இந்த தங்கம் நம்ம கிட்ட இருக்கும். இல்லை அடுத்த மாதமே அடுத்த நாளே உங்களுக்கு வேணாலும் நீங்க நம்மகிட்ட தங்கம் சார்ந்த பொருளாகவும் நீங்க வாங்கி கொள்ளலாம். ஸோ 100 ரூபாயிலிருந்து லட்சம் ரூபாய்க்கும் கூட நீங்க தங்கத்துல முதலீடு செய்யலாம். பிஏஎஸ் ஹால்மார்க்கோட ப்ராப்பரான ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுற அனைவருமே கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட அக்ஷயம் ஜுவல்லரி அப்படிங்கிற ஆப் வந்து ஆண்ட்ராய்டுலையும் கிடைக்கும், ஐஸ்டோர் ஆப் ஸ்டோர்லையும் கிடைக்கும். டவுன்லோடு பண்ணுங்க, அதில் முழு விவரங்களும் கிடைக்குது. யாராவது நகை சார்ந்த துறையில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சாதாரண மக்கள் தங்கத்தில் சிறு முதலீடாவது தினமும் செய்யணும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். வழிநடத்துகிறோம் உங்கள் வாழ்வை தங்கமாக்க வளமாக்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். குபேர பீடத்து குபேரர் என்றென்றும் உங்களுக்கு துணையாக இருப்பார். வாழ்க. இந்த மாதத்தோட பொருள் என்னன்னு சொல்லாம விட்டனே. இந்த மாதத்தோட பொருள் கிரீன் தாரா பிரேஸ்லெட். ஆன்மீக தெய்வீக பொருள். பணவரவு வர, குலதெய்வ அருள் கிடைக்க, நம்மளோட ஊரில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தோட ஆசைகள் கிடைக்க மந்திர உருவேற்றி தரக்கூடிய கிரீன் தாரா பிரேஸ்லெட். ஒவ்வொருவருமே ரைட் கையில் லெஃப்ட் கையில் அணிந்து கொள்ளலாம். இந்த கிரீன் தாரா பிரேஸ்லெட் தேவைப்படுறவங்க தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்க. பூஜை செய்து மந்திர உருவேற்றி உங்களுக்காக அனுப்பி விடுகின்றோம். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க.